வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
ஸோ லாஸ்ட் டைம் நீங்கள் போட்ட அதே மாதிரியான ஒரு ஆஃபர் தான் திரும்பி வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சொல்லுங்கள் மேடம்.
எனக்கு நிறைய ஆதரவு தந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த கூடை வந்து நிறைய ஆஃபர் போய்க்கிட்டே இருக்குது. அதே ரெண்டு பட்டை சேம் பட்டை கூடை, சின்ன பட்டை கூடை ஒன்று, மேக்ஸிமம் இது மீடியம் சைஸ் தந்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதே இது தான்.
ம்.
மொத்தம் 3 கூடைங்க. 1800 ரூபா மதிப்புள்ளது 1700 ரூபாய்க்கு தரோம் இல்லைங்களா, அதே தான்.
ஆ ஆ
நிறைய ஆதரவு தரீங்க, நிறைய கேட்குறீங்க. இது வந்து நியூ இயர் பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்குங்க.
ஆ ஆ
மறுபடியும் நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு நாங்கள் ஆஃபர் போடுவோம். ஆஃபர் வந்துகிட்டே தான் இருக்கும். சிவாருண் சேனல் பாருங்கள், அது வழியாக தான் நாங்கள் ஆஃபர்லாம் தருவோம். இந்த பெரிய கூடை பார்த்துருப்பீங்க. இது போடுறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கடினமான வேலை தான், இருந்தாலும் அதை விட இது ரொம்ப கடினம்.
ஆ ஆ
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்னது பார்த்தீங்கன்னா நம்ம வளைச்சி வளைச்சி இதுக்குள்ளே பின்னும்போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் இடிச்சுக்கும், கிழிச்சிக்கும், இந்த மாதிரி எவ்வளவோ இதெல்லாம் இருக்குங்க.
ம் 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 ம். சரி.
இந்த கூர்மையானதெல்லாம் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம பண்ணுற ஒர்க்கு தாங்க.
ஆமாங்க. ஆ
இதெல்லாம் பாருங்கள், நல்லா நான் எவ்வளோ எங்கள் தொழில் எவ்வளோ இது பண்ணுறேன்னு பாருங்கள், கஷ்டப்படுறேன்னு பாருங்கள்.
ஆ.
பார்த்து நீங்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, நன்றி.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பார்கெயின் பண்ணுவாங்க, ரேட்டு வந்துட்டு கூட இருக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க.
ஆமாங்க ஆமாங்க, அதுக்காக தான் இதை சொன்னேங்க நான்.
ஆ ஆ
அதாவது இப்போ பெருசு பண்ணுறது கூட நம்ம கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் சீக்கிரமாக மேலே கீழே வந்துடலாங்க, அது வந்து கையை அவ்வளோவா இடிக்காது.
ம் ம். ஆ
ஆனால் இந்த சின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கிழிச்சிருது.
ஆ ஆ
ஆனால் நம்ம அந்த இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் சொல்கிறது இல்லை இல்லைங்களா. நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே சொன்னது கிடையாது.
ஆ ஆ
இப்போ வந்து நிறைய பார்கின் பண்ணுறீங்க.
ஆ.
இந்த தொழில் வந்து இப்போ ரொம்ப நலிவடைஞ்சிட்டு வருது.
நலிவடைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு.
இப்போ வந்து நாங்கள் இதை இது பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா, நாங்கள் வந்து அந்த தொழிலை விடாமல் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது மாதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, நன்றி. அதுக்கெல்லாம் நன்றி.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.